CSK இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ஆகிறாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. இதுக்கு முன்னாடி இதை விட மோசமான ஃபஸ்ட்டு 4-5 மேட்ச்லாம் விளையாடிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா கம்பேக் கொடுத்து அவங்க அதுக்கப்புறம் அவங்க ஃபைனல்ஸ்க்கும் போய் அதுலேயும் ஜெயிச்சு கப்பையும் தூக்கிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? நடந்திருக்குது. இதுதான் CSK உடைய வரலாறு சொல்லக்கூடிய விஷயம். வரலாறு என்றைக்குமே நம்ம மாற்ற முடியாது இல்லையா? பட் ஆனால் அதுலேருந்து சில விஷயங்களை கற்றுக்கலாம். இந்த வருஷம் 2025 IPLல 2010 நடந்த அந்த சீசனின் CSKவின் மோசமான பர்ஃபார்மன்ஸை எப்படி அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக கன்வெர்ட் பண்ணி கப்படிச்சாங்கன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Boys and girls and my dear buddies எல்லாருக்கும் hi hi from Bala. Buddies, 2010 CSK cup அடிச்சது தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகளை பார்த்தாங்கன்றது உங்களுக்கு தெரியாதே. வாங்க நான் சொல்கிறேன். CSK அந்த கேம்பெயினை ஆரம்பிக்கும் போது 2008 and 9 இரண்டு சீசன் முடிஞ்சிருக்குது. இரண்டு சீசன்லையுமே CSK கப்படிக்கல. 2009 டெக்கன் சார்ஜர்ஸ் கப் அடித்தாங்க. அதுக்கு முன்னாடி 2008 இனாகரல் எடிஷனில் ராஜஸ்தான் ராயல்ஸ் கப் அடித்தாங்க. 2010 CSKவும் கப் அடித்தாங்க. ஆனால் அவ்வளோ ஈஸியாக கிடையாது. ரொம்ப பெரிய பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து அதுக்கப்புறம் தான் அவங்க கப்படிச்சாங்க. முதல் மேட்ச் 2010 CSK எந்த அணியோட போட்டி போடுறாங்க? டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் ஆகிய டெக்கன் சார்ஜஸ் கூட CSK விளையாடுது. சென்னையில் அந்த மேட்ச் நடக்குது. இனாகரல் மேட்ச் அந்த வருஷமாக ஆரம்பிக்கிறது சென்னையில் தான். MA Chidambaram stadium செப்பாக்கில் ஆரம்பித்த அந்த மேட்ச்சில் CSK தோற்று போகிறாங்க. 31 ரன் வித்தியாசத்தில் தோற்று போன chennai super kings ஆஹா இந்த சீசன் அவ்வளோதானா அப்படின்னு துவண்டு போகல. அப்படியே பின்னாடி போய் என்ன இது 31 ரன்னில் தோற்று போயிட்டோமே அப்படின்னு டர்ராகலை. அவங்க அதுக்கப்புறம் கிளம்பி ஒரு கம்பேக் விக்டரியே கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கம்பேக்கும் நிலைக்கலை. மேட்ச் நம்பர் 2 கொல்கட்டாவில் KKR கூட விளாட்றாங்க. 55 ரன் வித்தியாசத்தில் CSK அந்த மேட்சை ஜெயிக்கிறாங்க. அப்பாடா ஜெயிச்சாச்சுடா அப்படின்னு லைட்டாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்குள்ளே பேக் டு பேக் அவங்க சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு வெற்றியவும் பார்க்குறாங்க. மேட்ச் நம்பர் 3 டெல்லியில் போய் டேர் டெவில்ஸ் கூட விளாட்றாங்க. அப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடைய பேர் டெல்லி டேர் டெவில்ஸ், வேறு ஓனர்ஷிப் இல்லையா? அந்த டெல்லி டேர் டெவில்ஸ் அணி கூட போயிட்டு அவங்களோட ஹோம் கிரவுண்டில் அவங்கள 5 விக்கெட் வித்தியாசத்தில் தோக்கடிக்கிறாங்க. ஸோ 2 பேக் டு பேக் விக்டரி. இப்போவும் CSK ரிலாக்ஸ்டாக உட்காரல, உட்காரவும் முடியாது. உட்காந்தாலும் அடி தான். ஏன்னா வரிசையாக இதுக்கப்புறம் தான் இந்த சீசனில் மிகப்பெரிய பிரச்சனைகளை CSK சந்திச்சுது. இந்த வீடியோவுடைய ஆரம்பத்தில் நான் சொன்ன CSKவுடைய மோசமான சீசன் ஆரம்பம் அங்கே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த மோசமான சீசன் மிகப்பெரிய சீசனாக வெற்றி சீசனாகவும் மாறிச்சு. எப்படிங்கிறத தொடர்ந்து கேளுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா match number 4 chennai super kings அணி கிங்ஸ் 11 பஞ்சாப் கூட சென்னையில் விளையாடுறாங்க. இந்த மேட்ச் தான் அவங்க வரிசையாக 4 மேட்சஸ் தொடர்ந்து தோல்வி அடையிறதுக்கு காரணமாக இருந்த முதல் மேட்ச். ஆமாம், 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 தொடர் தோல்விகள். அதோடைய முதல் தோல்வி CSK சென்னையில் சந்திக்குது கிங்ஸ் 11 பஞ்சாப் அணி கூட. கிட்டத்தட்ட இந்த மேட்ச்சு ஒரு சூப்பர் ஓவர் வரைக்கும் டை ஆகி சூப்பர் ஓவருக்கு போய் அதில் CSK க்கு ஒரு தோல்வியை கொடுக்குது. ரொம்ப பேடில். இதோட முடியலைல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5வது மேட்ச் விளாட்றாங்க CSK பெங்களூரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி கூட விளையாடி 36 ரன் வித்தியாசத்தை தோக்குறாங்க. ஏற்கனவே சீசன் ஆரம்பத்தில் 31 ரன் வித்தியாச தோல்வி, அதுக்கப்புறம் 5 விக்கெட் தோல்வி. இப்போ என்னங்க இது இப்படின்ற மாதிரி 36 ரன் வித்தியாசத்தில் பெங்களூர் அணி கூட பெங்களூரில் போய் தோற்று போகிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக மேட்ச் நம்பர் 6 மும்பையில் போய் மும்பை இந்தியன்ஸ் கூட விளாட்றாங்க. அதில் 5 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு தோல்வி. இப்போ தொடர்ந்து ஹேட்ரிக் லாசஸ் ஆயிருச்சா? இதோட நிக்கலையே, நான் தான் சொன்னேனே 4வது லாஸ் இருக்குதுன்னு. 4வதாக ஒரு லாஸை பார்க்குறாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கூட அகமதாபாத்தில் விளையாடி 17 ரன் வித்தியாசத்தில் CSK தோக்குது. இப்போது மொத்தமாக 7 மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஆரம்பத்தில் ஜெயிச்ச 2 மேட்ச், இதை தாண்டி இவங்க இப்போது 5 மேட்ச் தோற்று போயிட்டாங்க. முதல் மேட்சை தோத்தாச்சு, 4, 5, 6, 7ன்னு தொடர் 4 மேட்சும் தோத்தாச்சு. ஸோ மொத்தமாக இப்போது first half of the tournament முடிஞ்சு போச்சு. இந்த end of the first half of the டோர்னமெண்ட்டில் 7 match முடிவில் 5 மேட்ச் தோற்றுருக்குறாங்க CSK. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்லையும் கீழே போயாச்சு, எல்லா டீமும் மேலே போயாச்சு. எதையாவது ஒன்று பண்ணி நம்ம கம்பேக் கொடுக்கணும். அப்போ உடனே முதல்ல என்ன நடக்கும், இந்த 7 மேட்ச் முடிவுன்னு வந்துட்டாலே எல்லாரும் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம், பாயிண்ட்ஸ் டேபிளில் இருக்கிறவங்களுக்குலாம் என்னென்ன மேட்சஸில் என்னென்ன பண்ணால் இதுக்கப்புறம் எப்படியாவது அவங்க டாப் 4க்குள்ளே போக முடியும்னு பார்த்துருவோமா அப்படின்னு ஒரு செனாரியோவை போடுவாங்க. அந்த செனாரியோ படி பார்க்கும்போது மிச்சம் இருக்கக்கூடிய 7 மேட்ச்சில் நீங்கள் குறைஞ்சது 5 மேட்சாவது ஜெயிச்சாதான் வாய்ப்பு இருக்குது. நெட் ரன் ரேட்டு அதெல்லாம் அப்போ என்ன நடக்குதுங்கிறத பார்த்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ 7 மேட்ச்சில் ரெண்டே ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு 5 மேட்ச் தோற்று போன CSK அதுக்கு அடுத்து வர 7 மேட்ச்சில் 5 மேட்ச்சை ஜெயிச்சு வேணும்னா ஒரு 2 மேட்ச் தோக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த தோத்ததுனால ஒரு வேளை இடம் போய் நீங்கள் டாப் 4ல் போக முடியலன்னா என்ன கேட்கக்கூடாதுங்க அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுது CSK அப்படின்னா, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸை ரீஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுடைய பேட்டிங் லைனப்லேருந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ட்வீக் பண்ணுறாங்க. CSK ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ்லாம் பண்ணாது இல்லையா, லைட்டாக தான் ட்வீக் பண்ணும். எப்போவுமே ஸ்ட்ராட்டஜியை மட்டும் தான் கொஞ்சம் மாற்ற ஆரம்பிக்கும். அதாவது பிளேயர்ஸுடைய கான்ஃபிடென்ஸ் லெவலு, அவங்களுடைய அப்ரோச்சு, இது எல்லாமே கொஞ்சம் லைட்டாக மாற ஆரம்பிக்குது. இப்போ தான் மேட்ச் நம்பர் 8 நடக்குது. இப்போது தோற்று போன அணிகள், அதாவது நம்ம யார்ட்டெல்லாம் போய் தோற்று போனோமோ அந்த அணிகள்லாம் இப்போது நம்ம ஊருக்கு வர வேண்டிய ஒரு டைம் ஏற்படுது. இப்போ ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் சென்னைக்கு வர்றாங்க. ஏற்கனவே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் 5வது மேட்ச் CSK விளையாடும் போது பெங்களூரில் வச்சு அவங்கள தோக்கடிச்சாங்க. அப்போ திரும்ப கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லி ஆகணும்ல. அந்த பாடத்தை தான் மேட்ச் நம்பர் 8ல் CSK பண்ணுறாங்க. சென்னைக்கு வராங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. அவங்கள 5 விக்கெட் வித்தியாசத்தில் தோக்கடிக்கிறாங்க CSK. ஸோ ஹோம் மேட்சஸ் தொடர்ந்து ஆரம்பிக்குது. இங்கே தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அப்படியே பட்ட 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 பட்டன்னு வர ஆரம்பிச்சுது. அவையில் போய் தோற்று போய்கிட்டே இருந்தவங்க இப்போ ஹோம் கிரவுண்டில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எஸ், அவங்களுடைய மேட்ச் நம்பர் 9 வருது. சென்னைக்கு மறுபடியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் வராங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை 23 ரன் வித்தியாசத்தில் தோக்கடிக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் 56 பாலில் 127 அடித்த முரளி விஜயோடைய இன்னிங்ஸ் யாருனாலையுமே மறக்க முடியாத ஒன்று. ஸோ இதை முடிச்சு அடுத்தது மேட்ச் நம்பர் 10 மும்பை இந்தியன்ஸ் வராங்க சென்னைக்கு. இந்த தடவை மும்பைக்கார் ராஜா சச்சின் டெண்டுல்கருடைய அணி உள்ளே வருது. இப்போது அந்த அணியவும் தோக்கடிக்கிறாங்க. 24 ரன் வித்தியாசத்தில் CSK ஜெயிக்குது. இப்போ ஒரு 3 மேட்ச் வெற்றியை பார்த்தாச்சு. நம்ம ஏற்கனவே கணக்கு பண்ணதுபடி இப்போ இன்னும் 2 மேட்ச் அட்லீஸ்ட் தோக்கலாம். அப்போ ஒரு மேட்ச் தோக்கலாம் இப்போ நெக்ஸ்ட்டு கரெக்டாக அப்படிங்கிறத உடனடியாக பண்ணி தொலைஞ்சிட்டாங்க CSK. அவங்களுடைய மேட்ச் நம்பர் 11 நாக்பூருக்கு போகிறாங்க. அங்கே டெக்கன் சார்ஜர்ஸ் கிட்ட போய் 6 விக்கெட் வித்தியாசத்தில் தோற்று போயிடுறாங்க நம்மளுடைய CSK. இப்போது இன்னும் நீங்கள் ஒரு மேட்ச் தான் தோக்க முடியும். ஆனால் எப்படியாவது ஒரு 2 மேட்ச் ஜெயிச்சே ஆகணுன்ற பிரச்சனை இருக்குது இல்லையா? அப்போ வராங்க அவங்களுடைய மேட்ச் நம்பர் 12க்கு சென்னைக்கு மீண்டும் வராங்க. கேகேஆர் வருது. 9 விக்கெட் வித்தியாசத்தில் அவங்கள தோக்கடிக்கிறாங்க. சென்னைக்கு டெல்லி டேர்டெவில்ஸ் வருது. ஆனால் இந்த தடவை ஹோம் கிரவுண்ட்லேயே தோற்று போயிட்டாங்க அவங்க கிட்ட 6 விக்கெட் வித்தியாசத்தில். அடுத்ததாக பஞ்சாபை போய் தரம்ஷாலாவில் சந்திக்கிறாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச இன்ட்ரெஸ்டிங்கான இம்பார்ட்டண்ட்டான ஒரு மேட்ச். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கிற மேட்ச், மகேந்திர சிங் தோனியோடைய 29 ball 54 not out innings ஆடிய அந்த மேட்ச் இந்த சீசனில் தான் நடந்துச்சு. ஞாபகம் இருக்குதா? Yes, correct. Dharamshala Dhoni innings மறக்கவே முடியாதுல. ஸோ அந்த மேட்சை வந்துட்டு CSK ஜெயிக்குது. இது ஜெயிச்சதின் மூலமாக கடைசியாக அவங்களுக்கு தேவைப்பட்ட அந்த ஒரு 2 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லி இப்போது CSK top of the table போகலனாலும் at least qualify ஆகுறாங்க. இதன் மூலமாக அவங்க பிளே ஆஃப்ஸ்க்கு போனாங்க. அதுக்கப்புறம் நடந்தது ரெஸ்ட் ஆஃப் the இது ஹிஸ்ட்ரி. டெக்கன் சார்ஜர்ஸ் செமிஃபைனலில் நவி மும்பையில் போய் சந்திச்சு 38 ரன் வித்தியாசத்தில் ஜெயித்தாங்க. அதன் பிறகு ஃபைனல்ஸில் நவி மும்பையிலேயே மும்பை இந்தியன்ஸ் அணியை 22 ரன் வித்தியாசத்தில் தோக்கடிச்சு கப்பையும் அடித்தாங்க CSK. ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய டீமில் நிறைய ஓட்டைகள் இருக்கலாம். நம்மளுடைய டீமில் ஒரு கப்பல் மாதிரி நம்ம டீம் அப்படின்னா எந்த இடத்துலேருந்து தண்ணி உள்ளே வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. வரும், ஃபில் ஆகிட்டே இருக்கும். உங்கள் கப்பல் மூழ்கிற நிலமையில கடைசியில் உங்கள் டீமில் யாராவது ஒருத்தர் அதை கண்டுபிடிச்சி இங்கேருந்து தான் சார் தண்ணி உள்ளே வருதுன்னு அந்த ஓட்டை அடைச்சார் அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கிற தண்ணியை வெளியெடுத்து கொட்டுறதுங்கிறது ஈஸியாக போயிடும்.
அதுதான் இப்போ chennai super kings பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இந்த டீமில் இப்போத்துக்கு ஓட்டைகள் நிறைய இருக்கலாம். ஆனால் அதை அடைக்கிறதுக்கு இந்த டீமில் திறமை வாய்ந்த, மிக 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 திறமை வாய்ந்த, மறுபடியும் 3 தடவை சொல்கிறதுக்கான காரணம், திறமை வாய்ந்த வீரர்கள் இந்த அணியில் இருக்கிறாங்க. பட் அது சரியாக இன்னும் அமையாமல் இருக்குது. அதனால் நமக்கு பார்க்கும்போது இவங்க வந்து இன்டென்ட் இல்லாமல் ஆடுறாங்க, இது இல்லை அது இல்லை, நிறைய விஷயங்களை நம்மளை பேச வைக்கிது. பட் அதே சமயத்தில் அது அனைத்தையும் இல்லை அப்படின்னு பொய்யாக்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த அணிக்கிட்ட கையில் இப்போ இருக்குது. இவங்க நினச்சாங்கன்னா இது எல்லாத்தையும் இப்போ நாங்கள் மாற்ற முடியும். CSK என்ன பண்ண போகிறாங்க இந்த 2025 IPL? மீண்டும் 2010 IPL போல் கம்பேக் கொடுக்குற டைம் இப்போ வந்துருச்சுங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டாங்களா? என்ன நடக்க போகுது சென்னை வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்சில்? எல்லா விஷயங்களும் மாறுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். Okay, பாய்.